Hi all, that's my morning routine. இன்றைக்கி வரலட்சுமி நோம்பில் நேற்று சாயந்தரமே நிறைய பேர் அம்மனை வீட்டுக்கு அழைச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் தான் வந்து நான் அம்மனை வீட்டுக்கு அழைச்சேன். அலங்காரம் பண்ணும்போது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். எப்பொழுதுமே அந்த குடத்துக்கு மேலே வந்து ஒரு சொம்பு இருக்கும். அந்த சொம்பு இந்த தடவை எங்கே போட்டேன்னு தெரியல. அதனால வந்து அதுலேயே வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். அதனால ஏதோ அம்மன் வந்து குடத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஈவினிங்குள்ளே அந்த சொம்பை தேடி கண்டுபிடிச்சி திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். காலையிலே ரொம்ப டைம் ஆயிடுச்சு அம்மனை அழைக்கிறதுக்குள்ளேயே. உள்ள மாவில் எல்லாமே வச்சுருக்கேன். பட் அந்த குடத்தோட வாய் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அதுக்கேற்ற தேங்காய் வந்து எனக்கு கிடைக்காதனால இப்படி இருக்குது. அப்படியே வந்து லஞ்சுமே பாப்பாவுக்கு வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொய்யாக்கா வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். சப்பாத்தி போட்டால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அப்படியே லஞ்சுக்கும் வச்சுக்குவாங்க அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி நான் ஃபுல்லாக விரதம், சாயந்தரம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு. இதே பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து பாப்பாவுக்கு வந்து லஞ்சு இதையே வந்து பிளான் பண்ணிட்டேன். அவளுக்கு வந்து கிரேவி வந்து ஸ்வீட் கார்ன் அண்ட் மஷ்ரூம் போட்டு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக வந்து பட்டர் மசாலா மாதிரி பண்ணியிருந்தேன். இதில் என்ன கொடுமைனா, என் வீட்டுக்காருக்கு நான் லஞ்சை ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. என் பொண்ணு கேட்குறேன், எங்கம்மா அப்பாவுக்கு லஞ்சு அப்படின்னு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, அடிப்பொடி டெய்லியும் கொடுத்தாலே உங்கள் அப்பா சாப்பிட மாட்டார், இன்றைக்கி ஒரு நாள் கடையில் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு டீலில் விட்டுட்டேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கீப் வாட்சிங். பாய்.